அவமானப்படுத்துகிற கருடனுடைய தன்னுடைய மூச்சுக்காரனால கருடனை வந்து மண்ணுக்கடியில புதைய செய்து அவருடைய ஆணவத்தை அடக்கிய ஒரு திருத்தலம். அப்புறம் வந்து நந்தியபகவானுக்கு ஏற்பட்ட தோஷத்தை நிவர்த்தி செய்யறதுக்காக அவருடைய மனைவி சுயம்பிரபாவோட இங்க வந்து இந்த ருத்ரகோடீஸ்வரரை பூஜித்து வழிபட்ட ஸ்தலம் இது. இப்படி பல சிறப்புகள் இருக்கு. அதே மாதிரி இங்க வந்து வடக்கு மூலையில பாத்தீங்கன்னா காற்றினுடைய வடிவத்துல காளியம்பாள் வந்து ஒரு வட்டப்பாறை மேல இருந்து கொண்டு அமர்ந்து கொண்டு எல்லை காவல் தெய்வமா இருந்து அருளாட்சி செய்யக்கூடிய ஒரு நிலம். இந்த திருத்தலத்துல ஒரு சிறப்பு. இன்றளவுல வந்து பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு நல்ல ஒரு அருமையான கருங்கற் கோவில் இது. இன்றளவும் பார்த்தீங்கன்னா ருத்தர்களும் பல சித்தர்களும் நாக வடிவத்திலையும் சர்ப்பங்களும் வந்து இறைவனை வழிபடுறதா சொல்லப்படுது. சுயம்புவா இருக்கக்கூடிய ருத்ரகோடீஸ்வரர் உடனுடைய அபிராமி நாயகியை தரிசனம் பண்ணோம். ருத்ரகோடீஸ்வரர் வந்து அனைத்து பாவங்களும் விலகும், பிறவில்லாத மரணமில்லாத பேரின்ப பெருவாழ்வு அடைய முடியும். அதனால இந்த ஊருக்கே வந்து ஆதியா இருக்கக்கூடிய சுயம்பு மூர்த்தி ஆகிய ருத்ரகோடீஸ்வரர் திருத்த.